சென்னை OMR சாலையில் மகரஜோதி ஏற்றும் விழா மிக கோலாகலமாக நடைபெற்றது. OMR சாலை காரப்பாக்கத்தில் உள்ள கங்கையம்மன் கோவில் வளாகத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ நெய்யபிஷேக பிரியன் ஐயப்ப சுவாமிக்கு 32ஆம் ஆண்டு மகரஜோதி ஏற்றும் விழாவும் சிறப்பு பூஜையும் கோலாகலமாக நடைபெற்றது. அறங்காவலரும் குருசாமியுமான லியோ என் சுந்தரம் மாமன்ற உறுப்பினர், பாஜக மாநில துணைத் தலைவர் அவர்கள் தலைமையில் இவ்விழா நடைபெற்றது. ஐயப்பன் பாடல் பாடிக்கொண்டு குருசாமியின் தலையில் ஜோதி ஏந்தியபடி பக்தர்களுடன் ஆலயத்தை சுற்றி வந்து மகர ஜோதி ஏற்றப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆலயத்திற்கு தரிசனம் செய்ய வந்த ஒரு சிறுமி ஆலயத்திற்கு உள்ளே சாமி பாடல் பாடினார்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணருடையோ மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மணக்க மாலை.
அவர் பாடலை கேட்டு பக்தர்கள் சிறிது நேரம் மெய் சிலிர்த்தனர். இதனால் ஆலயத்தின் குருசாமி அந்த சிறுமிக்கு ஆசிர்வாதம் செய்து பரிசு வழங்கினார். இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
ஒன்றாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி சரணம் சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரண பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம்.
சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
படி 18ஆம் சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா எங்களப்பா காப்பாயப்பா சுவாமியே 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 மலையும் மலையும் சுவாமியே ஐயப்போ சுவாமியே.
ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்பா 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 ஐயப்போ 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 சாமியே சரணமையப்பா.
18ஆம் படியே மகர கீர்த்தியே சுவாமியே சுவாமியே.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணருடையோ மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போது மலக்கமாலை துடிக்கின்ற மெங்கொடி வெங்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்த விழித்துணையே துடிக்கின்ற மெங்கொடி வெங்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்த விழித்துணையே நஞ்சே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழைத்து விட்டேன். நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம், எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன். அழியாத குணம் கொண்ட அருள்கடலே, இமவான் பெற்ற கோமலாமே. அழியாத குணம் கொண்ட அருள்கடலே, இமவான் பெற்ற கோமலாமே. பாமரி ச பாமரி ச நி சா சரி சரி ச ம ம ம ப ம நி நி ப நி சரி நி சா. பாமரி ச பாமரி ச நி சா சரி சரி ச ம ம ம ப ம நி நி ப நி சரி நி சா. சரி மரி ச சா ப சரி சா நி நி மா ப சரி ரி ரி ரே சரி மா ப நி சரி மரி ச சா ப சரி சா நி நி மா ப சரி ரி ரி ரே சரி மா ப நி சரி மா நி ரி சா சரி மா நி ரி சா நிரி சா நிரி சா நிரி சா நிரி சா.